என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள்.
சாதி ஆண்ட பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத, அரச பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காத. அவன் இந்த காலத்திலே ஆண்டா, இன்னைக்கு நீ பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கிற. அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு, அது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம். கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை நான் அத்தனாவது பரம்பரை, நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன், யானையில போவேன், குதிரையில போவேன், போக முடியுதா? முடியாது. இதுதான் வாழ்க்கை. கோட்டை இருந்த இடம் இப்போ வந்து மண்ணா கிடக்குது. அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது.
அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு திரைப்பட விழாவில் கலந்துக்கிறார். அந்த திரைப்பட விழாவில் எதை பேசணுமோ அதை அவர் பேசிவிட்டு வந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க போனாலும் சாதி பிரச்சனை தானே திருமாவளவன் வந்து. திமுக ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஒரு சமூக நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக உயர்ந்திருந்த ஆம்ஸ்ட்ராங்க பட்ட பகல்ல வெட்டி கொன்னுட்டான் சென்னையில. நீங்க கூடவே போயிருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்தீங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் யாரு? தமிழக அரசு. ஆனா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அவருடைய இறப்புக்கு பிறகு இரண்டாவது மூன்றாவது நாட்கள்ல அவருடைய வீட்டுக்கு சென்று எல்லோருக்கும் ஆறுதல் கூறிவிட்டு வந்து விட்டார். கொலைக்கான தீர்வு முடிந்து விட்டது. இதையெல்லாம் பேசுவதற்கு திருமாவளவன் இல்லை. கூட்டணி தர்மம் காத்து கொண்டிருக்கிறார் திருமாவளவன். சிதம்பரம் தொகுதியில தொடர்ந்து இரண்டாவது முறையாக சிதம்பரம் தொகுதியில நீங்க மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றிருக்கிறீங்க. நீங்க அந்த மேடையில என்ன பேசுனீங்க? ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி கொடுக்க கூடாது. ஆண்ட பரம்பரை, நாங்க ஆண்ட பரம்பரை, நாங்க கோட்டை கட்டி வாழ்ந்த பரம்பரை அப்படின்னு பிள்ளைகளுக்கு எதிர்கால தலைமுறைகளுக்கு சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த மேடையில பேசுறீங்க. எங்க தாத்தன், நான் குயவன், எங்க தாத்தன் குயவன், எங்க தாத்தன் எப்படி மண்ணை பிசைஞ்சு மண்பாண்டம் செய்தானோ அந்த கலையை எனக்கு சொல்லி தான் கொடுப்பான். அதனுடைய வரலாற்றை எனக்கு சொல்லி தான் கொடுப்பான். அப்படி சொல்லி கொடுத்தாதான் என்னுடைய வரலாறு எனக்கு தெரியும். நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன் அப்படின்னா என்னுடைய முன்னோர்கள் கடந்த காலங்கள்ல என்னுடைய பூட்டனோ பாட்டனோ தாத்தனோ அல்லது என்னுடைய தந்தையோ இவர்களுடைய முன்னோர்கள் இவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை வரலாறுகள், அந்த வரலாற்றை இந்த தலைமுறைக்கு கடத்துவதுதான் வரலாறு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க?
நேற்று அவர்கள் கோட்டை கட்டி வாழ்ந்திருப்பார்கள், அவர்கள் ஆண்ட பரம்பரையாக இருந்திருப்பார்கள். ஆனா இன்றைக்கு அதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க, அதுவெல்லாம் நடந்து முடிந்து போனது. எது? அவர்கள் கடல் கடந்து நாடாண்ட அந்த வரலாற்றை கூட அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீ பிச்சை எடுத்துட்டு இருக்கிற, அன்னைக்கு உன் பூட்டனோ பாட்டனோ முப்பாட்டனோ ஆண்டு இருப்பான். ஆனா இன்னைக்கு நீ பிச்சை எடுத்துட்டு இருக்கிறடா, அதனால நீ ஆண்ட பரம்பரைன்னு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்காத அப்படின்னு திருமாவளவன் அந்த மேடையில பேசுறாரு. பின்னாடி இருக்கிற அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அப்படியே கைத்தட்டி பெரிய ஆரவாரம். வெக்கப்படணும் திருமாவளவன் உண்மையிலே. தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே எனக்கு நிகரான அறிவாற்றல் கொண்ட தலைவர் யாருமே இல்லை அப்படின்னு தனக்கு தானே தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு சிறந்த அரசியல் தலைவர், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் அந்த சிறந்த அரசியல் தலைவர் அப்படின்னு நீங்க நினைச்சிக்க கூடாது. உங்களுக்கும் மேலே பலர் உண்டு, உங்களுக்கும் கீழே சிலர் உண்டு. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் இப்படிப்பட்ட பேச்சுக்களை வந்துட்டு பொது வெளியில நீங்க பேசுவதை தவிர்ப்பீங்க. ஒரு வரலாறு, கடந்த கால வரலாறுகள், உங்களுக்கு வரலாற்றை அழிக்க வேண்டும். அந்த வேலையை உங்களுக்கு திராவிட கட்சிகள் கொடுத்திருக்கிறது. அதை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு திராவிட கட்சிகள் படித்திருப்பது வரலாற்றை அழிப்பது. அந்த வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க. நான் யாருங்கிறத என்னுடைய பிள்ளைக்கு நான் சொன்னாதான் தெரியும். என்னுடைய பூட்டன் யார், பாட்டன் யார், தாத்தன் யார் என்பதை என்னுடைய தந்தையார் எனக்கு சொன்னதுனாலதான் எனக்கு தெரிஞ்சது அந்த வரலாறு. நான் இன்னைக்கு பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய பூட்டனும் பாட்டனும் தந்தையாரும் கடந்த கால அடிமை இந்தியாவிலையும் விடுதலை பெற்ற பிறகும் திராவிடத்தில் அடிமையானதுனால மீண்டும் நாங்கள் இந்த நிலையில இருக்கிறோம். இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவீங்களா? நீங்க ஆண்ட பரம்பரை தான் முக்காலத்துல, ஆனா இந்த காலத்துல நீங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. உண்மைதான். கடந்த காலங்கள்ல தமிழ்நாட்டில் ஆண்ட பரம்பரைகளாக இருந்த மக்கள் தான் இன்னைக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். அதற்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க? உங்களை போன்றவர்கள் தான் காரணம். நீங்கள் சுய வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு இப்பொழுது திமுகவிற்கு சொம்படிக்கிறீங்கல்ல. உங்களுடைய 2 MP சீட்டுக்காக தமிழ்நாட்டில் உள்ள 19 விழுக்காடு மக்களை கொண்டு போய் திமுகவிற்கு அடமானம் வச்சிருக்கீங்க. 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றது 2024 பாராளுமன்றத்தில். யாருக்கு லாபம்? மக்களுக்கு என்ன லாபம்? அதால திருமாவளவனுக்கு லாபம், ரவிக்குமார் அவர்களுக்கு லாபம், வைகோவிற்கு ஒரு லாபம், கம்யூனிஸ்டுக்கு ஒரு லாபம், ஈஸ்வரனுக்கு ஒரு லாபம், காங்கிரசுக்கு பெருலாபம். அதைவிட மிகப்பெரிய லாபம் திமுகவின் குடும்பத்திற்கு. மக்களுக்கு என்ன லாபம்? 40க்கு 40 எப்படி வெல்ல முடிந்தது திமுகவால்? தமிழ் தேசியம் பேசுகிறார் திருமாவளவன். தமிழினத்தை கொத்து கொத்தாக கொன்று குவித்த பொழுது தமிழகத்தில் நாடகம் நடத்திய முதலமைச்சர் கருணாநிதி, இந்திய பெரும் தேசத்தை ஆண்டு கொண்டு இருந்தது காங்கிரஸ் பேர் இயக்கம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி நாடு இலங்கை. இந்தியாவின் பூர்வீக குடிமக்கள் தமிழர்கள். இலங்கையில் ஒரு பெரும் படை இருக்கிறது, தமிழர் படை. அங்கு அவர்கள் வாழ்வதற்கு தனி நிலம் கேட்டு போராடினார்கள். லட்சக்கணக்கானவர்களை இலங்கை அரசு ஈவு இரக்கமின்றி கொன்றது. தமிழ்நாட்டில் இருந்து ஒரே ஒரு எம்பி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தார், டாக்டர் அன்புமணி மட்டும். மற்றவர்கள் எல்லாம் என்ன செஞ்சீங்க? ஆனா இன்றைக்கு அதே காங்கிரஸோட கைகுலுக்கி, அதே ராஜபக்சவோட கைகுலுக்கி, அதே கருணாநிதியோட கைகுலுக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் சுயலாப அரசியல் செய்வது யார்? இதே திருமாவளவன் அவர்கள் தானே. இப்படியெல்லாம் கேவலமான அரசியல் செய்கின்ற திரு திருமாவளவன் அவர்கள் எந்த மேடைகள்ல நீங்க போய் ஏறினாலும் குறிப்பிட்ட சமூகத்தை தொடர்ந்து இழிவுபடுத்துவது கேவலமா இல்லை உங்களுக்கு? நீங்க வெற்றி பெற்ற சிதம்பரம் தொகுதியில உங்களுக்கு வாக்களித்த மக்கள் அந்த கேடுகட்ட ஆண்ட பரம்பரை தானே. அந்த கேடுகட்ட ஆண்ட பரம்பரை மக்கள் தான் உங்களுக்கு வாக்கு போட்டாங்க. இல்லைன்னா நீங்க சிதம்பரத்துல ஜெயிச்சே இருக்க முடியாது. இந்த மக்களை நீ காரி துப்பி செருப்புல அடிச்சனால அவன் திருந்த மாட்டான். ஏன்னா எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க கத்தி பார்த்துட்டோம். அந்த அளவிற்கு திராவிட அடிமையும் தமிழ்நாட்டின் வறுமையும் குடி நோயும் அவனை துரத்துகிறது. அதனால அவன் அதுல இருந்து வெளியே வரல. நான் சொல்றது அவனுக்கு புரியல அப்படின்னு இல்லை, எல்லாமே புரிகிறது அவனுக்கு. ஆனா அவனால வறுமையில் இருந்தும் அந்த குடி நோயில் இருந்தும் வெளியே வர முடியல. அவனை வறுமை துரத்துகிறது. அந்த நேரத்துல நீ 500 1000 கொடுக்கிற, வேற வழி இல்லாத உனக்கு ஓட்ட போட்டுறான். அவனை குடி நோய் துரத்துகிறது. அந்த நோய்க்கு மருந்து வேண்டும், அதை வாங்குவதற்கு பணம் வேண்டும். அதனால நீ கொடுக்கிற 1000க்கு 500க்கும் அவன் அடிமையாய் போறான். அதனால இங்க திராவிடம் மீண்டும் மீண்டும் வெல்லுது. இல்லைன்னா திராவிட உயிரோடு இருக்குமா? இங்க என்னைக்கோ திராவிடம் சேர்த்துட்டு இருக்கும். நீங்க சொல்றீங்கல்ல அந்த ஆண்ட பரம்பரை பிச்சை எடுக்குது அப்படின்னு, அந்த ஆண்ட பரம்பரையை பிச்சை எடுக்க வைத்தது இந்த திராவிடம் தான். அந்த திராவிடத்துக்கு தான் இந்த திருமாவளவன் அவர்கள் கழுவி விட்டு கொண்டிருக்கிறார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு சமூகத்தை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் எல்லா மேடைகளை இழிவுபடுத்துறார். ஆனால் இந்த சமூகம் மானம், ஈனம், சூடு, சொரணை எல்லாத்தையும் விட்டு திமுகவுக்கு ஓட்டு போடுறீங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறீங்க, விசிகாவுக்கு ஓட்டு போடுறீங்க. உங்களுக்கு வெக்கம், சூடு, சொரணை எதுனா இருந்துச்சுன்னா திருமாவளவன் போய் கேள்வி கேளுங்க. நாங்க ஓட்டு போட்டு தான் திமுகவை 40க்கு 40 ஜெயிக்க வச்சோம். நாங்க ஓட்டு போடலாம் தமிழ்நாட்டில் திமுக வெற்றியே பெறாது. அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா நாங்க ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சா எங்களையே நீங்க பிச்சைக்கார கூட்டமேனு காரி துப்புறீங்களாடா ஒவ்வொரு மேடையிலையும். உங்களுக்கு நாங்க என்னடா பாவம் செஞ்சோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்களையும் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் கேளுங்க நீங்களே. திருமாவளவன் அவர்கள் அந்த மேடையில பேசியிருக்கின்ற அந்த பேச்சை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கருத்துரை பகுதியிலே தெளிவாக பதிவிடுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.